Hello friends, welcome to gardening Tamil. இன்றைக்கி நம்ம இங்கே என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பழுப்பாகல் அப்படின்ற ஒரு செடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த செடியை தான் நம்ம வந்து இங்கே தேடி வந்திருக்கோம். இப்போ இது ஒரு காட்டுப்பகுதி, பெரிய காடு, அடர்ந்த காடெல்லாம் இல்லை, சும்மா ஊரை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சின்ன காட்டுப்பகுதி. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வந்தால் அந்த இடம் இருக்குது. அங்கே தான் இப்போ வந்திருக்கேன். இப்போ வந்து இங்கே நான் நிறைய இடத்துல தேடி பார்த்து ஒரு இடத்துல செடியை வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். உங்களுக்கு அதை காட்டுறேன். காத்துட்டு அது எப்படி இருக்குது, எப்படி அதை நம்ம பறிக்கலாம், அதுக்கு கிழங்கு இதெல்லாம் கீழே இருக்குமா அப்படின்றத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு கம்மாய் கரை பகுதி. இதுக்கு வந்து பின்னாடி வந்து கம்மாய் நான் சுற்றி இங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து நிறையா இடத்துல தேடி பார்த்தேன், எனக்கு எது செடி அப்படின்றத கண்டுபிடிக்க முடியல. இங்கே ஒரு அண்ணன் காமிச்சாப்பில், நான் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன், காய் எதுவும் இல்லை. அப்புறமா உள்ளே வந்து பார்த்தப்ப ஒரு காய் கண்டுபிடிச்சேன். உங்களுக்கு பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன். ரொம்ப எல்லாமே முள்ளாக இருக்குது. இது ஒரு காய் இருக்குது. இதுதான் பழுப்பாகல். நானே முத முத இப்போ தான் செடிகளை பார்க்குறேன். அதை வெளியில் தனியாக காயை பார்த்துருக்கேன், செடியோடு பார்க்குறது முதல் முறை இப்போ தான். காயெல்லாம் வந்து அதிகமாக இங்கே வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க. காய்களை இப்போ வந்து அதிகமாக இல்லை, ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்குது. ஓகே, நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பறித்து பார்க்கலாம். இதுதான் வந்து கம்மா நம்ம வந்திருக்கோம் இல்லையா, சுற்றி இருக்கக்கூடிய கம்மா இது. உள்ளக்க பூரா தண்ணி தான் ஃபுல்லாக. இந்த வருஷம் அதிக மழைன்றதுனால கம்மாலாம் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இப்போ நான் காட்டக்கூடிய இடம் வந்து ஒரு ஓரமாக இருக்கக்கூடிய இடத்த காட்டுறேன். அதனால் ஃபுல்லாக கருவு மரங்களாக இருக்குது. உள்ளே போய் காமிச்சா நல்லா பெரிய கம்மா இது எல்லாமே. இங்கே ஒரு செடி வந்து ஒரு காய் வந்து நல்லா பழுத்துருச்சு. ஆக்சுவலாக அந்த பழுப்பாகல் செடி வந்து அதலாக்காய் மாதிரி கிழங்கு தான் வைப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நம்ம விதை கொஞ்சம் கலெக்ட் பண்ணி போட்டு பார்க்கலாம் எப்படி முளைக்குது அப்படின்றத. நார்மல் pavakai விதையை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, அந்த மாதிரி இல்லை. இப்போ ஒர்க்கு முடிச்சுட்டு நேராக நான் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கிறதுனால கையில் பை எதுவுமே கொண்டு வரல. இப்போது பேக்கில் வந்து மழை பெஞ்சதுன்னா பேக்கை மூடுறதுக்கான கவர் இருக்கும் இல்லையா, அந்த கவர் தான் இருந்துச்சு கையில். அதை எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது வரைக்கும் வந்து நமக்கு இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. இதுக்கப்புறமும் உள்ளே நிறையா கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நம்ம லாஸ்ட்டில் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து முழுமையான செடி, நல்லா பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இது pavakai இலை மாதிரி அந்தளவுக்கு சேமாக இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. பூ வந்து மஞ்சள் கலரில் பூவாக இருக்குது. நான் பூவும் உங்களுக்கு காட்டுறேன். உள்ளக்க வந்து நிறையா காய்கள் வந்து பழுத்து பழுத்து இருக்குது. இந்த ஒரு காய் இருக்குது.
காய் இருக்கக்கூடிய இடம் வந்து சுற்றி பயங்கரமான முள் பகுதி. உள்ளே போனாலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தான் போகணும். இதுதான் பூ, இதாக இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலர் பூ. இது வந்து எங்கள் ஊருக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய பாதை. போகிற பாதை கொஞ்சம் அழகாக இருந்துச்சு, அதனால் வீடியோ எடுத்திருந்தேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா ஓட விட்ருங்க. மொத்தமாக நம்ம பறித்த பாகற்காயோடைய பழுப்பாகலுடைய அளவு தான் ஒரு அரை கிலோ அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். சமைச்சு சாப்பிட்டாச்சு. நான் வீடியோ லேட்டாக ரெக்கார்ட் பண்ணுறேன். நல்லாவே இருந்துச்சு. நமக்கு கிழங்கு வந்து கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு தோண்டி பார்த்தேன், கிழங்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கல. மறுபடியும் போய் அந்த கிழங்கு எடுக்க ட்ரை பண்ணுவேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.